அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களிடம் புத்தாண்டு வாழ்த்துக்களை பெற்ற முன்னாள் அமைச்சர் we. Somasundaram, AIADMK Sriperumbudur முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மானந்தபுரம் பழனி. பின்னர் வேதாச்சலம் நகரில் உள்ள அதிமுக மாவட்ட செயலாளர் அவர்களின் இல்லத்தில் மாவட்ட செயலாளரிடம் காஞ்சிபுரம் அதிமுக மாவட்ட நிர்வாகிகள் புத்தாண்டு வாழ்த்து பெற்றனர். அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களிடம் அதிமுக முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான we. Somasundaram அவர்கள், முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் மானந்தபுரம் பழனி ஆகியோர் புத்தாண்டு வாழ்த்து பெற்றதைத் தொடர்ந்து வேதாச்சலம் நகரில் உள்ள அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram அவர்களிடம் அதிமுக நிர்வாகிகள் புத்தாண்டு வாழ்த்து பெற்றனர். இந்நிகழ்வில் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளரும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினருமான மானந்தபுரம் கே பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஒரத்தூர் என் டி சுந்தர், அதிமுக கழக பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவக்குமார், கழக சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் பட்டூர் இம்தியாஸ், கழக கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், ரேவ தாட்சாயினி சுந்தரராஜன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சேகர், அம்மா பேரவை செயலாளர் கே எஸ் சோமசுந்தரம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எம் எம் மதன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சேகர், கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, அதிமுகவின் ஒன்றிய கழக செயலாளர்கள் Thumbavanam Jeevanandam, Kalakkattur Raj, Athivakkam Ramesh, Agri Nagarajan, Prakash Babu, Thangapanchacharam, K R Dharman, Thiruvandar Murugan, Eraiyur Munusamy, Singilipadi Ramachandran, நகர கழக செயலாளர்கள் அலெக்சாண்டர், போந்தூர் மோகன், பேரூராட்சி செயலாளர் ஜெயவிஷ்ணு, அதிமுக பேரூர் கழக செயலாளர் வாலாஜாபாத் மார்க்கெட் ஹரிக்குமார், இளைஞரணி பொருளாளர் ஐயம்பேட்டை ராஜி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம் ஆனந்தன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஓ வி ரவி, ரமேஷ், ராஜமாணிக்கம், பகுதி செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், கோல்டு ரவி, மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் படப்பை மோகன்ராஜ், அறிவேந்தர், கோல்டு மோகன், காவனூர் முருகன், நடுவீரம்பட்டு பார்த்திபன், தமிழரசன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ரவிசங்கர், கமலக்கண்ணன், படப்பை ராஜேந்திரன், தயாளன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர்கள் எருமையூர் முத்து, நீரடி தினகரன், மாவட்ட பிரதிநிதி வெங்காடு உலகநாதன், ஏரிவாக்கம் ரமேஷ், கரூர் மாணிக்கம், துர்காதேவி தனசேகரன், நந்தம்பாக்கம் முத்துராமன், அண்ணா தொழிற்சங்க மண்டல பொருளாளர் வேணுகோபால், மண்டல இணை செயலாளர்கள் சீனிவாசன், தேவேந்திரன், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட இணை செயலாளர் சந்தானம், சம்பத், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் பிரசிதா குமரன் மற்றும் அதிமுகவின் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர்கள் வி டி மோகன், சசிபால், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் பி எஸ் சதீஷ்குமார், ரவிச்சந்திரன், அரங்கநாதன், ஜோசப், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர்கள் பிரவீன்குமார், முனுவாதி, சசி பட்டேல், நகர அம்மா பேரவை செயலாளர் யுவராஜ், ஒன்றிய பேரவை செயலாளர்கள் ஆதனூர் சசிகுமார், அதிமுகவின் சாமந்திமேடு ஜீவரத்தினம், ஒன்றிய துணை செயலாளர் எருமையூர் அசோகன், ஒன்றிய துணை செயலாளரும் கீழம்பி மற்றும் மேல் ஓட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலருமான அம்பி விமல்ராஜ், ஒன்றிய அம்மா பேரவை துணை செயலாளர்கள் வில்லிவலம் ராஜி, திம்மராஜாம்பேட்டை தெய்வ சிகாமணி, ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, ஒன்றிய இளைஞரணி செயலாளர்கள் பிள்ளைப்பாக்கம் வெங்கடேசன், கன்னிக்குளம் ரஞ்சித், புதுப்பாக்கம் பிரபு, தென்னேரி எஸ் முனிராஜ், அதிமுகவின் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஆசூர் சசிகலா தேவானந்த், உள்ளாவூர் உஷா தெய்வசிகாமணி, வேண்பாக்கம் சரளா குமரன், மன்னூர் அறிவுச்செல்வன், புள்ளலூர் விஜயலட்சுமி மோகன், சேந்தமங்கலம் சார்லஸ், மாகரல் மேத்தான் ஞானவேல், ஆதவப்பாக்கம் ராமலிங்கம், தாமல் சண்முகம், முசரவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அதிமுகவின் தென்னேரி ஊராட்சி மன்ற தலைவர் கலையரசி முனிராஜ், மலைப்பட்டு பத்மநாபன், காவனூர் உமாமகேஸ்வரி வெங்கடேசன், சாலமங்கலம் கலா ராஜமாணிக்கம், நல்லூர் பிரகாஷ், செரப்பணஞ்சேரி ஏழுமலை, மாமன்ற உறுப்பினர்கள் ஜோதிலட்சுமி சிவாஜி, சிந்தன் குட்டி என்கின்ற சண்முகானந்தம், சாந்தி சேதுராமன், புனிதா சம்பத், அகிலா தேவதாஸ், ஓரிக்கை பிரேம்குமார், வேலரசு, மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் டேவிட் அஞ்சுரான், ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் புரிசை முருகவேல், அதிமுகவின் ஊத்துக்காடு யூஜிஎஸ் சுரேஷ், முன்னாள் கவுன்சிலர்கள் கோபால், வெங்கடேசன், அதிமுக மகளிரணி நிர்வாகிகள் நீலாவதி, திலகவதி, விஜயா, கோகிலா, காஞ்சனா, கஸ்தூரி, ஜான்சிராணி ராமச்சந்திரன், சரசா செல்வம், மாதவி மற்றும் ஏராளமான அதிமுகவினர் வாழ்த்து.